என்ன நடக்குது இங்க? எங்க இருந்து இவ்வளவு சத்தம் வருது?
ஆமா, ரொம்ப சத்தமா இருக்கு.
வாரன், இந்த சத்தம் உன்னை எழுப்பிருச்சா?
ஆமா.
சிக்கி, எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
ஓ ஓ வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
என்னதான் வேணும் உனக்கு? எதுக்காக எங்களை கூப்பிடுற?
அது என்னுடைய ராஜாங்கத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் எதுக்காக இங்க கூப்பிட்டு இருக்கேன்னா, உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குதா.
என்ன ஆச்சரியமா?
ஆச்சரியமா?
ஆச்சரியமா? என்ன
அப்படி என்ன ஆச்சரியம்?
என்ன ஆச்சரியம்?
ஆச்சரியம்?
பாபு.
ஓ, இங்க பாத்தீங்களா எவ்வளவு இருக்கு?
வாவ்,
ஆமா, எனக்கெல்லாம் தெரியும். இந்த பழங்கள்லாம் என்னுடைய கசின் பிரதர் எனக்காக அனுப்பி வச்சது. அமேசான்ல இருக்கும், தெரியுமா உங்களுக்கு? நீங்க எங்க போய் தேடினாலும் இந்த மாதிரி பழங்கள் உங்களுக்கு கிடைக்காது. இங்க இருக்க பழங்களை விட இது ரொம்ப வித்தியாசமானது. வாசனையும் சூப்பரா இருக்குது.
ஹே, இந்த பழங்களெல்லாம் நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கவா?
நானும் தான்.
நிறுத்துங்க,
அரசே கொஞ்சம் பொறுமையா இருங்க, தொடர்ந்து கேளுங்க.
எல்லாரும் அமைதியா இருங்க. முதல்ல நான் பேசி முடிச்சிடுறேன்.
சரி, அப்படியே செய்யறேன்.
நான் எதுக்காக இந்த பழங்களை எல்லாம் இங்க எடுத்துட்டு வந்தேன்னா, அமேசான்ல எங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இத பார்பிக்யூ பண்ணுவாங்க. அதே மாதிரி இங்கேயும் நம்ம எல்லாரும் என்ஜாய் பண்ண போறோம்.
பழங்களை வச்சு பார்பிக்யூவா?
ஆமா, அதோட சுவை உங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். பாபு, சமையல் ஆரம்பி.
அரசே உத்தரவு அரசே.
கேட்கவே நல்லா இருக்கு.
ம்
நல்லா இருக்கு.
வாசனையே நல்லா இருக்கு.
இது சுத்த பைத்தியக்காரத்தனம்டா. இத பண்ணி எல்லாம் சமைச்சு சாப்பிடுது. ஆனா நான் மட்டும் வெறும் பண்ணெல்லாம் தின்னுன்னு உட்காந்துருக்கேன். எனக்கு நீ வேணாம், போ. போதும், நிறுத்திக்குவோம். என்னால இதுக்கு மேல இந்த பிரெட்டை சாப்பிட முடியாது.
ஓ ஓ இப்போ பழங்களுக்கெல்லாம் ராஜாவான துரியனை அறிமுகப்படுத்துற.
பழங்களுக்கெல்லாம்
பழங்களுக்கெல்லாம் ராஜாவா?
பழங்களுக்கெல்லாம் ராஜாவா?
ராஜாவா?
ஓ அவு. இப்ப பாருங்க, இத நான் எப்படி உடைக்க போறேன்னு.
அச்சச்சோ, என்ன இப்படி ஸ்மெல்
என்ன
நாத்தம் தாங்காதோ?
அடிக்குது?
இந்த ஸ்மெல்லே
இந்த ஸ்மெல்லே பிடிக்கல.
அச்சச்சோ, இந்த ஸ்மெல்லே பிடிக்கல.
பிடிக்கல.
எல்லாரும் எங்க போறீங்க?
அச்சச்சோ, எங்களால முடியல முடியல.
ஸ்மெல் தாங்க முடியல.
அரசே, அந்த பழத்துல இருந்து ரொம்ப ஸ்மெல் அடிக்குது.
என்ன சொல்ற? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, சாப்பிட்டு பாரு.
முடியல.
சாப்பிட்டு போங்க. என்னாச்சு உங்களுக்கு? அட டபுள், சொல்றது கேளுப்பா. உங்களுக்கு என்னாச்சு?
முதல் வேலையா அந்த பழத்தை தூக்கி போடணும்.
நல்ல வழியா யாரும் பார்க்கல. சரிடா விக்கு, நாம நிறைய மரத்தை வெட்டினாதான் சீக்கிரம் பணக்காரனாகி நிறைய சாப்பிடவும் முடியும். ஓ ஸ்மெல்லோ ஸ்மெல்லு.
நல்ல வேலை பண்ணடாண்ணா. நீ மட்டும் இந்த மாதிரி பண்ணலன்னா நாம எல்லாரும் இப்ப சாப்பிட்டு இருக்கவே முடியாது.
ஆமாடா.
என்னது இவங்க என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க? நான் மனுஷனா இருந்துகிட்டு வெறும் பண்ண உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கேன். அட கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா? இவங்க எல்லாம் உட்காந்து டேஸ்டா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே. இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லதுக்கே இல்லை.
ஓ, இது ரெடி ஆயிடுச்சு. பழத்தை எவனோ சுட்டுட்டான். அவனு
ஆ, அது விக்கு. ஓடுங்க.
உங்களை நான் தனியா விட்டுட்டு போக மாட்டேன்.
அடே ஓடாதீங்கடா, நில்லுங்கடா.
ஏய் டப்ளூ, சீக்கிரம் ஓடுறோம்,
யார் அது?
இன்னைக்கு உங்களை என்ன பண்ற பாருங்கடா.
பார்த்து ஜாக்கிரதை.
என்ன பேச்சு பேசுறோம்?
ஏய், நீ ஒழுங்கா ஹேண்ட்ஸ் அப் பண்ணிடு.
ஓ
எப்படி சூப்பரா புடிச்ச பாத்தியா? உன்னைய வச்சு தான்டா நான் இன்னைக்கு காசே சம்பாதிக்க போறேன். நான் சொல்றது புரியுதாடா? என்னத்தடா நீ சாப்பிட்டு தொலைச்ச?
பாத்தியா, விக்கே ஓடி போயிட்டான்.
இந்த பழத்தோட ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓ, உண்மையாவே இந்த பழத்தோட வாசனை ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த வாசனை எப்பயுமே என் கூட இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இது அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ, மறுபடியும் சாப்பிடலாம். பாபு, துரியன் பழம் எங்க? ஆ இன்னும் கொஞ்சம் டெஸ்ட் எடுக்க வேண்டியதான். பாபு எங்க இருக்கா?
இங்க இருக்க அரசே.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ, பூ அழகா இருக்குல்ல? அங்க நிறைய இருக்கு. ஆ ஆ பாபு வா.
இதோ வந்துட்டேன் அரசே.
I W
hi டிக்கி. ஏய், இதுக்கு என்னாச்சு?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அரசே
டிக்கி, டிக்கி, உனக்கு என்னாச்சு?
அரசே, உங்களுக்கு என்னாச்சு?
உனக்கு ஒன்னும் ஆகலையே?
உங்களுக்கு ஒன்றாங்கல்ல? அரசே, உங்களுக்கு என்னாச்சு? இப்படி மயக்கம் போட்டு கிடக்குறீங்களே அரசே, காப்பாத்துங்க.
என்ன?
யாராவது வந்து காப்பாத்துங்க அரசே.
அடே தம்பி, உனக்கு அந்த சத்தம் கேக்குதாடா?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே அரசே. அரசே, உங்களுக்கு என்னாச்சு அரசே?
ஏய், என்ன என்னாச்சு இவனுக்கு?
இப்படி போயிட்டீங்களே, கஷ்டமா
இப்ப செத்து போயிட்டான். எல்லாம் என்னால தான்.
ஆ, இவனுக்கு என்னாச்சுன்னு சொல்லுங்க.
இருக்கு அரசே.
நான் உயிரோட தான் இருக்கேன்.
ஓ ஓ ஓ
ஆ, இதுதான் எனக்கு கிடைச்ச சூப்பர் பவர்.
ம்,
இந்த வாட்டி எந்த ஸ்மெல்லு வந்தாலும் என்னைய தடுக்க முடியாதுடா.
ஓ ஓ இவங்க எல்லாருக்கும் என்ன ஆச்சு? என்ன மாதிரி ராஜாக்களுக்கெல்லாம் இப்படிதான் டேஸ்ட் இருக்கும். நான் ஒரு ராஜா, நான் சொல்றத அவங்க செஞ்சுதான் ஆகணும். நான் என்ன சாப்பிட சொன்னாலும் சாப்பிடணும். நான் எதை சாப்பிட சொன்னாலும் அவங்க கண்டிப்பா சாப்பிடணும்.
நான் இப்பதான் ஹனி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு அப்பவும் அந்த பழத்தோட ஸ்மெல் தான் வருது. அதனால நான் தூக்கி போட்டுட்டேன்.
ஓகே, இதை நாம தடுத்தே ஆகணும். இல்லைன்னா இந்த மொத்த காடுமே நாறிடும்.
அட, என்னடா இது?
என்னது இது?
அச்சச்சோ, என்னால மூச்சே விட முடியல.
என்ன நடக்குது இங்க?
ம், என்னாச்சு? என்ன நடக்குதுங்க?
இப்போ எப்படா என்னைய ஓட விடுவீங்க?
ஓ, லாகர்விக்கா?
இந்த வெங்காய கேஸ் நான் வீட்டுல இருந்தே செஞ்சுட்டு வந்த உங்களுக்கு தெரியுமாடா?
ஓஹோ ஓஹோ, இது சோக்கான நேரம். எங்க இடத்துல வந்து எங்க கிட்டயே வேலையை காட்டுறியா நீ? ஸ்மெல்லு எப்படி இருக்கு விக்கு? வாய்ப்பில்லை ராஜா, நான் ரிவர்ஸ்ல வரேன்.
நான் இந்த மாஸ்க் போட்டுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த ஒரு ஸ்மெல்லும் தெரியாதுடா.
சிக்கி,
பீக்கி
இந்த நாத்தம் பிடிச்ச ராஜாவுக்கு முதல்ல பாய் பாய் சொல்லுங்கடா.
நிறுத்து.
நிறுத்து.
ஒழுங்கா அவன் மேல இருந்து கையை எடுத்துரு. யாய்
நில்லுங்கடா, கிட்ட வராதீங்கடா. என்கிட்ட இப்போ ஒரு மோசமான கண்ணு இருக்குடா.
யாய்,
இன்னும் வேணுமாடா?
என்னாச்சு?
கண்டினியூ பண்ணு, இன்னும் நல்லா பண்ணு.
டேய் அண்ணா, இதெல்லாம் நமக்கு வேலைக்காக அது ஓடிடலாம்.
டேய் மூச்சை பிடிச்சுக்கடா.
ஓஹோ, என்னடா உங்க தோல்வி ஒத்துக்கிறீங்களாடா?
டேய் அண்ணா, இதுக்கு மேல என்னால மூச்சு பிடிக்க முடியாது.
என்னாலையும் தாண்டா.
இல்லை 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 இல்லை, என்னடா இப்படி காப்பாத்தாம ஓடுறீங்க?
ஹேய் டப்ளு, காதை காட்டுறான்.
ஓகே, நல்ல பிளான் தான்.
ஓ, எவ்வளோ நேரம் இப்படி மூச்சை குடிச்சுக்கிட்டு இருப்பீங்க? கிட்ட வராதுங்கடா, ஒழுங்கா போயிடுங்கடா. டேய் பின்னாடி போங்கடா.
டேய் அண்ணா, உன்னோட ஐடியா சூப்பரா இருக்கு. எனக்கு இப்போ அந்த பழத்தோட ஸ்மெல்லே வரல. டேய் அண்ணா, நிஜமாவே இந்த பழம் டேஸ்டா இருக்குடா.
ஆமாடா, ரொம்பவே சுவையா இருக்கு.
ஆமா, ரொம்ப சுவையா இருக்கு.
இதுதான் அரசர் சொல்ற பேச்ச கேட்கணும்னு சொல்றது. என்ன சொல்றது?
அடே, என்னால இந்த நாத்தத்தை தாங்க முடியலடா.
நீ கொஞ்சம் சாப்பிடுறியா?
இதுக்கு நான் பிரெட்டை சாப்பிட்டுக்கிட்டே உட்கார்ந்து.